அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம ஸ்டாட்டிக் ஜிகேல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்ட் 4 தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் டோட்டலாக 20 கொஸ்டின் இருக்குது. ஸோ அந்த 20 கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் CENTRAL கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறேன், இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? ஸோ SSC படிக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து RAILWAYக்கு எல்லாமே யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ CENTRAL கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமன் தான். ஓகேங்களா? ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ண போகிறீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSC எக்ஸாமில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இருக்கும். ஸோ RAILWAY எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா CENTRAL கவர்மெண்ட்டில். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் எல்லா எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணலாம், தப்பே கிடையவே கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிங்க. ஓகேங்களா? ஜிகே ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ செலக்டிவாக நீங்கள் படிச்சீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 50க்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 35க்கு மேலே எடுக்கலாம். நீங்கள் எல்லாமே படிச்சீங்கன்னா கண்டிப்பாக 45க்கு மேலே வந்து RAILWAY உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ எடுக்க முடியும். ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஸோ இதனுடைய நான் இதிலிருந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வரும் 100% நான் சொல்ல, இந்த கேள்விகளை வச்சு மையமாக வச்சு உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Who among the following person was the first Indian musician ever to be awarded the Bharat Ratna? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாரத் ரத்னா. ஓகேவா? ஸோ பாரத் ரத்னா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு குடிமகனுக்கு கொடுக்கக்கூடிய முதல் உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரத் ரத்னா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது எந்த வருஷம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1954ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ 1954ல ஒரு 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ராதாகிருஷ்ணன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? யாரு? ஸோ இந்தியாவினுடைய முதல் துணை குடியரசுத் தலைவராக இருந்தார் இல்லையா, நம்ம கூட டீச்சர்ஸ் டே கொண்டாடுறோம் இல்லையா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன், அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சார்பில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் யாரு? Sir C V Raman. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1954ல கொடுத்தாங்க. அதுக்கடுத்து தமிழ்நாட்டை சார்ந்த சி ராஜகோபாலாச்சாரியார், இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா வந்து ஸோ 1954ல ஒரு 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள். ஸோ 1971ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பெற்றிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த வருஷம் பாரத ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 5 பேர்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க.
அந்த 5 பேர் யாரு, அவங்க எந்தெந்த துறையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தாங்க, அவங்க எத்தனாவது வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாரத ரத்னா விருது வாங்கினாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? 49லிருந்து 53 வரைக்கும், அதாவது டோட்டலாக ஒரு 5 பேர் வாங்கியிருப்பாங்க. 49வது பாரத ரத்னா விருது யார் வாங்கினாங்க, 50வது பாரத ரத்னா விருது யார் வாங்கினாங்க அப்படின்றத ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதில் மியூசிக்கை சார்ந்து முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது பெற்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ MS Subbulakshmi தான் வந்து பார்த்தீங்கன்னா 1998 வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க ராமன் மகசேச விருது அப்படின்ற ஆசியாவினுடைய நோபல் பரிசு என்று அழைக்கக்கூடிய விருதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்ற முதல் ஸோ இசைத்துறையை சார்ந்தவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இதில் MS அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா வந்து ஸோ மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிங்கர். ஓகேங்களா? என்ன சிங்கர்னா கர்நாடிக் சிங்கர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி MS Subbulakshmi. இது ரிப்பீட்டடாக உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் ஸோ மியூசிஷியனும் இவங்க தான். அதே மாதிரி ராமன் மகசேச விருது பெற்ற முதல் மியூசிஷியனும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So dash describe the idea of evolution in his book the origin of species. The origin of species, இனங்களின் தோற்றம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சார்லஸ் டார்வின் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இனங்களின் தோற்றம் என்ற புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ரொம்ப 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 முக்கியமான புத்தகம். ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எட்வர்ட் ஜென்னர் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து வேக்சினை கண்டுபிடிச்சிருப்பார். என்னது? தடுப்பூசி அப்படின்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த தடுப்பூசியை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்வர்ட் ஜென்னர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி சார்லஸ் டார்வின் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ரிப்பீட்டடாக CENTRAL கவர்மெண்ட் எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பின் வருவனவற்றில் இந்தியாவின் மிக உயரமான அணை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஹையஸ்ட் டேம் இன் இந்தியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த டேம் அப்படின்னா வந்து தெக்ரி டேம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரகாண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேங்களா? இது ஹையஸ்ட் டேம் இன் இந்தியா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல எத்தனாவது ஹையஸ்ட் டேம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது 12th highest dam அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயே இன்னும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஹிராகுட் டேம் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால இருக்கு. எங்க இருக்கு? ஒடிசால இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்ட்ஸ்லே லாங்கஸ்ட் டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தியாவிலே லாங்கஸ்ட் டேம் எது அப்படின்னா ஹிராகுட் டேம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. இது ஹிராகுட் டேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எந்த ஆற்றங்கரையில கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாநதி ஆற்றங்கரையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து பக்ரானங்கல் டேம் எங்க கட்டியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாகார்ஜுனா சாகர் அணை எங்க இருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இந்த 4 டேமும் ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்ரானங்கல் டேம் எங்க இருக்கு, நாகார்ஜுனா சாகர் டேம் எங்க இருக்கு, தெக்ரி டேம் வந்து உத்தரகாண்ட்ல இருக்குது. ஸோ ஹிராகுட் டேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசால இருக்கு. ஸோ ஹிராகுட் டேம் எந்த ஆற்றங்கரையில கட்டியிருக்காங்கன்னா மகாநதி ஆற்றங்கரை. ஆனால் நம்ம இங்க கேட்டுக்கிறது இந்தியாவினுடைய ஹையஸ்ட் டேம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து தெஹ்ரி டேம் தான். ஓகேங்களா? ஸோ இதே இந்தியாவினுடைய லாங்கஸ்ட் டேம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் என்னது? ஹிராகுட் டேம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மூணாவது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ, தெஹ்ரி அணை. நெக்ஸ்ட் பாருங்க, நாலாவது பாருங்க, the temple of Khajuraho were built during which dynasty? கஜுராஹோவில் உள்ள கோயில் எந்த வம்சத்தின் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கஜுராஹோ அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கு. இது வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசில். ஸோ யாருடைய வம்சத்தால் கட்டியிருக்காங்க அப்படின்னா வந்து சண்டேலா வம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, சண்டேலா வம்சம். நெக்ஸ்ட் ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, which among the following is the highest peak in India? ஓகேங்களா? பின்வருவனற்றில் இந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரக்கோரம் அல்லது கேட்டு அப்படின்றா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் உயர்ந்த சிகரம். இதே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய உயர்ந்த சிகரம் எதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா தான் வந்து ஆன்சர் என்னது? எவரெஸ்ட் சிகரம். ஓகேங்களா? நிறைய பேர் எவரெஸ்ட் இந்தியாவில் இருக்குன்னு நினைச்சிருக்கீங்க, கண்டிப்பாக கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நேபாளில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? நேபாளில் இமயமலையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. ஸோ இமயமலையை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 14 பீக்ஸில் ஸோ 9 பீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுவே கொண்டு இருக்குது. உலகில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 14 ஹையஸ்ட் பீக்ஸ் இருக்குது. அதில் 9 ஹையஸ்ட் பீக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிமாலயஸில் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட் சிகரமும் இருக்குது. ஸோ K2வும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எவரெஸ்ட் சிகரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டுலே ஹையஸ்ட் பீக். இந்தியாவில் ஹையஸ்ட் பீக் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து K2 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா ஆனைமலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தென்னிந்தியாவில் சார்ந்த உயரமான சிகரங்கள். அது எந்த உயரமான சிகரம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொட்டபெட்டா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆனைமலை. அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, ஸோ K2 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ ஆறாவது பாருங்க, the Jain temple at Pattadakal was built by. ஓகேங்களா? இந்த பட்டடக்கல் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய கோயில், சமண கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ யார் கட்டினாங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் கட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஷ்டிரகூடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த பட்டடக்கல் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசண்டா கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ராஷ்டிரகூடர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரக்ஷபந்தன் அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவலையும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரக்ஷபந்தன் என்ற ஃபெஸ்டிவலை யார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஷ்டிரகூடர்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, ராஷ்டிரகூடாஸ். இந்த பட்டடக்கல் டெம்பிள் எங்க இருக்கு? கர்நாடகாவில் இருக்கு. நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல். ஓகேவா? Which among the following is the largest animal fair in India? Okay, so பின்வரும் இந்தியாவின் மிகப்பெரிய விலங்கு கண்காட்சி எது? விலங்கு கண்காட்சி இல்லைன்னா விலங்கு பொருட்காட்சி அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சோன்பூர் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகாரில் நடக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே one of the largest animal fair அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாசமா வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சத்திலிருந்து 3 லட்சம் ஆடு மாடுகள் கோழிகள் கால்நடைகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க, விற்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோன்பூர் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, புஷ்கர் கேட்டல் ஃபெஸ்டிவல் இருக்குன்னு இருக்கு இல்லையா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒட்டக திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. புஷ்கர் ஃபேர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டகங்களை வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு நடக்குது. இது ராஜஸ்தான்ல ஆஜ்மீர் அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கிறது. ஓகேவா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அப்போ ஏழாவது கேன்சர் என்னது? சோன்பூர். சோன்பூர்ல எங்க இருக்கு? பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, which among the following is the largest cave temple in India? அதாவது மிகப்பெரிய குகை கோயில் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கைலாஷ் டெம்பிள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த கைலாஷ் டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேங்களா? இந்த கைலாஷ் டெம்பிளை கட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ணா ஒன் அப்படின்றவர் கட்டியிருப்பாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரால இருக்குன்னு சொன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து கொனார்க் டெம்பிள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமர்நாத் டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்குது. ஜெகநாத் டெம்பிள் எங்க இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூரி புவனேஸ்வர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ இது 4 டெம்பிளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொனார்க் கைலாஷ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அமர்நாத் யாத்திரை நீங்க கூட அடிக்கடி நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு லிங்கம், ஓகேங்களா, பனிக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு லிங்கத்தை பார்க்கறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமர்நாத் யாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா போவாங்க. அது எங்க இருக்கு? ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கைலாஷ் கோவில். ஸோ எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரால இருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, which among the following is the largest fresh water lake in India? ஓகேங்களா? பின் வருவனவற்றில் இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உலார் ஏரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இந்த உலார் ஏரி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜம்மு காஷ்மீர்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இது largest fresh water in India மட்டும் இல்லாம so Asia's largest fresh water lake எதுன்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உலார் லேக் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி உலார் லேக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்து பாருங்க, Doctor APJ Abdul Kalam famous Indian scientist autobiographies known as dash. விஞ்ஞானியின் அது ஏபிஜே அப்துல் கலாம் பிரபல இந்திய விஞ்ஞானியின் சுயசரிதை டேஷ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்னி சிறகுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய 11வது குடியரசுத் தலைவராக இருந்தவர். ஸோ 2002ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2007ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் இருந்திருப்பாரு. இவர் வந்து எந்த வருஷம் பாரத ரத்னா விருது வாங்கினாரு அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 10வது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி விங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 11வது பாருங்க, which among the following is longest dam in India? பின்வருவனற்றில் இந்தியாவின் மிக நீளமான அணை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கேன். எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹிராகுட் டேம். ஓகேவா? ஹிராகுட் டேம் எங்க இருக்கு? ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. எந்த ஆற்றங்கரையில கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னா வந்து மகாநதியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டியிருக்கிறாங்க. ஓகேவா?
தெஹ்ரி டேம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 2 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கேட்டிருந்தேன். பக்ரானங்கல் டேம் எங்கே இருக்குது? இமாச்சல் பிரதேசில் இருக்குது. நாகார்ஜுனா சாகர் டேம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேசில் இருக்குது. இதுவும் முக்கியமானதான். ஓகேங்களா? தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, விட்டுருங்க. தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஹிராகுட் அணை. ஓகேவா? அது எங்கே இருக்கு? ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. நெக்ஸ்ட் 12வது பாருங்க. Which among the following is the longest river in India? பின்வருவனற்றில் இந்தியாவின் மிக நீளமான நதி எது அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கங்கை, 2525 கிலோமீட்டர். ஓகேவா? இந்த கங்கை வந்து இந்தியாவினுடைய தேசிய நதியாக இருக்கிறது. எந்த வருஷம் அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவினுடைய தேசிய நதியாக 2008 வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சாங்க. இதை அறிவிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மன்மோகன் சிங் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து ஸோ அறிவிச்சிருப்பார். அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ கங்கை, 2525 கிலோமீட்டர். நெக்ஸ்ட் ஸோ 13வது பாருங்க. அர்த்தசாஸ்திரா வாஸ் ரிட்டன் பை, ரொம்ப ரொம்ப முக்கியமான புக்கு, CENTRAL கவர்மெண்ட் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஓகேங்களா? அர்த்தசாஸ்திரம் யார் எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாணக்கியர் எழுதியிருப்பாரு, கௌடில்யர், விஷ்ணுகுப்தர். இந்த 3 பேரும் ஒரே ஒருத்தர் தான். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாணக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ சாணக்கியரோட இன்னொரு பேர் என்னது? விஷ்ணுகுப்தா. சாணக்கியரோட இன்னொரு பேர் என்னது? கௌடில்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாணக்கியர் ஸோ யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா தனநந்தர் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அவர்கிட்ட படைத்தளபதியாக இருந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனநந்தர்கிட்ட படைத்தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து சந்திரகுப்த மௌரியா. தனநந்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து புலவராக ஒர்க் பண்ணவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யாரு? இவரு. ஓகேங்களா? இந்த கௌடில்யர். ஓகேவா? இந்த தனநந்தரை தோற்கடிச்சிட்டு படைத்தளபதியா இருந்த சந்திரகுப்த மௌரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மௌரிய வம்சத்தை தோற்றுவிக்கிறார். ஸோ மௌரிய வம்சத்தை தோற்றுவிக்கிறதுக்கு ஐடியா கொடுக்கறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கௌடில்யர். ஓகேங்களா? இந்த அர்த்தசாஸ்திரம் என்ற புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பதான் எழுதியிருப்பார். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புத்தகம். ஓகே, நிர்வாகம் எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நிர்வாகத்தை பற்றி மொத்த டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. எம்பிஏ படிக்கிறவங்க இந்த புக்கை பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா எம்பிஏல வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரமும் இருக்குது, அதே மாதிரி பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட்டும் இருக்குது. ஓகேவா? அது வந்து காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ எம்பிஏல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இது எதுன்னு ஒரு யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாணக்கியர். சாணக்கியருடைய இன்னொரு பேர் என்னது? விஷ்ணுகுப்தா. விஷ்ணுகுப்தா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌடில்யர் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. இவர் யாருடைய அவையில் இருந்தாருன்னா சந்திரகுப்த மௌரியருடைய அவையில் இருந்தார். அதுக்கு முன்னாடி யாருடைய அவையில் இருந்தாருன்னா தனநந்தர் அப்படின்ற ஒருத்தருடைய அவையில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்த மௌரியரோட சேர்ந்து மௌரிய பேரரசை வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவித்திருப்பார். அப்போ 13வதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி சாணக்கியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 14வது பாருங்க. Which among the following is the longest national highway in India? பின் வருவனற்றில் இந்தியாவின் மிக நீளமான நெடுஞ்சாலை எது அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் ஹைவே 44. இந்த நேஷனல் ஹைவே 44 பழைய பேர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ NH7 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா?
இப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி. ஸோ நெக்ஸ்ட் 15வது பாருங்க. A life of the genius the man who knew infinity is a biography of Indian mathematician dash. ஓகேங்களா? அதாவது a life of a genius the man who knew infinity. Okay, அதை எழுதினவர் அது யாருடைய ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு கேட்குறாங்க. யாருடைய இதுனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீனிவாச ராமானுஜனுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸ்ரீனிவாச ராமானுஜன் ஸோ ரொம்ப முக்கியமாக கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு நம்பர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1729 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாரு. ஓகே, ஸோ அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஸ்ரீனிவாச ராமானுஜன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க. Which among the following person is first Indian to win Nobel Prize? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நோபல் பிரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 6 துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? இலக்கியம், அமைதி, வேதியியல், இயற்பியல், பொருளாதாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவம். இதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு. இது ஆல்ஃபிரட் நோபல் அப்படின்றவருடைய நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 10ஆம் தேதி கொடுக்குறாங்க. 1902லேருந்து இதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வாங்கின முதல் இந்தியர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் 1913 வாங்கியிருப்பாரு. எதற்காக வாங்கியிருப்பாருன்னா இலக்கியத்திற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பார். ஓகேவா? ஸோ கீதாஞ்சலி என்ற நூலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து வாங்கியிருப்பார். ஓகே, அப்போ ரவீந்திரநாத் தாகூர் எந்த வருஷம் வாங்கினாருன்னா வந்து 1913. ஓகேவா? ஸோ அமர்த்தியா சென் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதாரத்திற்காக வாங்கியிருப்பார். ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர் சி வி ராமன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயற்பியலுக்காக வாங்கியிருப்பார். அன்னை தெரசா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைதிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஏ ரவீந்திரநாத் தாகூர். ஸோ அதே மாதிரி இந்த அமர்த்தியா சென் எப்போ வாங்கினாரு, சர் சி வி ராமன் எப்போ வாங்கினாரு, அன்னை தெரசா எப்போ வாங்கினாரு அப்படின்றது கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. India struggle for independence is one of the notable books written by யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து ஸோ பிபின் சந்திரா வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து எழுதியிருப்பார். ஸோ இதை யூபிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த புக்ஸை படிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி பிபின் சந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 18வது பாருங்க. Which among the following person is the first president of Indian National Congress? பின்வருவனவற்றில் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ WC Banerjee அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எந்த வருஷம் இருந்திருப்பாருன்னா 1885. ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 டிசம்பர் 28 உருவானது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியவர் யாருன்னா ஏஓ ஹியூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலன் ஆக்டோவியன் ஹியூம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் சிவில் சர்வெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய கூட்டம் ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நடக்குது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி இருக்குது. ஓகேங்களா? இப்போ காங்கிரஸ் கட்சின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கட்சி தான் வந்து இந்த கட்சி. எப்போ ஆரம்பிச்சாங்க? 1885. அதனுடைய முதல் தலைவராக இருந்தவர் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா WC Banerjee. ஓகேங்களா?
அந்த கூட்டம் எங்க நடந்திருக்கும்னா வந்து பார்த்தீங்கன்னா பாம்பேல நடந்திருக்கும். இப்போ இந்திய தேசிய காங்கிரசின் கட்சியினுடைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். ஓகேவா? இதுலேயே மற்ற ஆப்ஷன் எல்லாம் பாருங்க. தாதாபாய் நவ்ரோஜி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1886 வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருப்பார். அன்னி பெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1917 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கல்கத்தா மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவினுடைய ஐஎன்சியினுடைய முதல் பெண் பிரசிடென்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அன்னி பெசன்ட். MK Gandhi, Mahatma Gandhi வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1924 பெல்காம் மாநாட்டிற்கு என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து ஸோ தலைமை தாங்கியிருப்பார். ஓகேவா? காந்தி தலைமை தாங்கின ஒரே மாநாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பெல்காம் மாநாடு தான். அது எந்த வருஷம்னா 1924. ஓகேவா? அப்போ 18வது கேன்சர் என்ன அப்படின்னா ஸோ WC Banerjee அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 19வது பாருங்க. Malgudi Days is a collection of short stories by dash. Malgudi Days என்பது டேஷ் என்பதின் சிறுகதையின் தொகுப்பு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ RK Narayanan அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லாஸ்ட் கொஸ்டின், ஸோ 20வது கொஸ்டின் பாருங்க. Which among the following person is the first British Governor General of India? பின்வருபவர்கள் இந்தியாவினுடைய முதல் பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லார்ட் வில்லியம் பெண்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவினுடைய முதல் கவர்னர் ஜெனரலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தார். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய முதல் வைஸ்ராய் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லார்ட் கேனிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. 1857க்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த சுதந்திர போர், முதல் சுதந்திர போர் 1857 பெரும் புரட்சி நடந்திருக்கும். அதுக்கடுத்து வைஸ்ராயா பதவியேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லார்ட் கேனிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்த்த ஸோ 20 கொஷின்ஸ். ஸோ எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.